பொருளாதாரத்தில் நலிவடைந்த மாற்றுத்திறனாளி சிறுவனின் குடும்பத்திற்கு கை கொடுத்து உதவிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். thalapathivijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தமிழ்நாடு ஒரு மாற்றத்தை சந்தித்து வருகிறது என்பதுதான் உண்மை. குறிப்பாக ஏழை எளிய மக்கள் தளபதியின் தமிழக வெற்றி கழகத்தால் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். தலைவர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழக முதல் மாநாட்டிலேயே மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்ய தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். தலைவர் தளபதியாரின் சொல்லுக்கிணங்க தமிழகம் முழுவதும் தோழர்கள் தற்போது மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது திருவள்ளூரில் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்த போது மாற்றுத்திறனாளி சிறுவன் ஒருவனின் நிலைமை காண்போர் அனைவரையுமே கலக்கமடைய வைத்துள்ளது. தாத்தாவிற்கு உடல்நிலை சரியில்லை, பாட்டி பழ வியாபாரம் செய்து குடும்பத்தை நடத்தி வருகிறார். தாய் தந்தை இல்லாத மாற்றுத்திறனாளியான பேரன் அவனது தேவைகளை கவனிக்க வேண்டும் என்ற இக்கட்டான சூழ்நிலையில் பொருளாதாரத்தில் நலிவடைந்த குடும்பம். நடக்க முடியாத மாற்றுத்திறனாளி சிறுவன் அவன் படுக்கையிலேயே தன் வாழ்நாளை கழித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு எப்போதுமே பேம்பஸ் தான் போடப்படுவதாகவும் மருந்து மாத்திரைகளுக்கு அதிகம் செலவாகிறது என்றும் அந்த தாய் வருத்தத்துடன் நமது தோழர்களிடம் தெரிவித்தார். இதை கேட்ட தமிழக வெற்றி கழக தோழர்கள் அந்த சிறுவனுக்கு பேம்பஸ் மற்றும் மாத்திரைகள் வாங்கி கொடுத்து உதவி செய்துள்ளனர். அதோடு வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களும் வியாபாரத்திற்கு தேவையான சிறிது காசும் கொடுத்து உதவியுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள்.